என்ன புரியல சாமி உள்ள யாரும் உள்ள பாருங்க. படைக்கிறது அங்க பிடிங்க என்னைய. இங்க வாங்க, என்ன ஃபர்ஸ்ட் வாங்க. அப்படியே படைக்கிறது அப்படியே சாமியா என்ன முடியும் இருந்தா.
ஓம் சக்தி. ஓம் சக்தி. ஓம் சக்தி. ஜெகன்மாதா சக்தீஸ்வரி அன்னையே போற்றி.
அம்மா பூத்தவளே, புவனம் 14ஐயும் காத்தவளே, இமையான் பெற்ற கோமகளே, உன் பாமந்த பின்னே அம்மா. மகாசக்தி மகாரூபிணி மகா பிரத்யங்கரா ஜெய ஜெய பிரத்யங்கரா அனுருவா ஜெய தேவி ஜெகன்மாதா ஜெகதீஸ்வரி அன்னையே போற்றி, அருணகாளி போற்றி, சிமகவதனி போற்றி, மகாமு பிரத்யங்கராதேவி ஆயுள் தருவா, ஆரோக்கியம் தருவா, நோய்வினை அகற்றுவாய் அம்மா. வருகின்ற பக்தருக்கு அம்மா நலமை அளிப்பாய் அம்மா. நாடி வரும் பக்தருக்கு வறுமையை நீக்கி அம்மா, வழக்கம் தீர்த்து அம்மா, யமபயம் போக்கி அம்மா, ஆயுள் ஆரோக்கியம் கொடுத்து ஏவல் பில்லி சூனியம் போட்டி பொறாமைகள் கண்திஷ்டி கண்ணோமெல்லாம் நீக்கி அம்மா. மகா பிரத்யங்கரா ஜெய ஜெய பிரத்யங்கரா பரிவினை அகற்றுவாய், மாங்கல்ய பிச்சை தருவாய் அம்மா, திருமண வாக்கி தருவாய் அம்மா, வருகின்ற பக்தருக்கு வம்சம் தருவாய் அம்மா, வளங்கள் தருவாய் அம்மா, நோய்வினை அகற்றுவாய் அம்மா, நொடியில் பொழுது தீர்ப்பாய் அம்மா, நினைத்ததை முடிப்பாய் அம்மா. தேவ பிரத்யங்கரா, உன்னாலாகாது ஒன்றுமில்லை தாயே, உன்னால் முடியாத ஒன்றுமில்லை தாயே. மகா பிரத்யங்கரா ஜெய ஜெய பிரத்யங்கரா. ஓம் ஆசக்தியே போற்றிவோம். ஓம் அண்டமாய் விழுந்தாய் போற்றிவோம். ஓம் அருள்மகா சக்தியே போற்றிவோம். ஓம் அகிலமும் ஆனாய் போற்றிவோம். ஓம் மங்கள பிரத்யங்கரா தேவியே போற்றிவோம். ஓம் பிரேமுடி அணிந்தாய் போற்றிவோம். ஓம் புனிந்திருக்கும் மருந்தே போற்றிவோம். ஓம் பிரேநோய் அறுப்பாய் போற்றிவோம். ஓம் ஓங்கார பொருளே போற்றிவோம். ஒளிக்கும் நாதமே போற்றிவோம். ஓம் ஆதியே அந்தமே போற்றிவோம். ஓம் ஜோதியே சுடரே போற்றிவோம். ஓம் திருவே உருவே போற்றிவோம். ஓம் கதியே விதியே போற்றிவோம். ஓம் காளியே மாரியே போற்றிவோம். ஓம் கவலைக்கு மருந்தே போற்றிவோம். ஓம் நாக குண்டலி போற்றிவோம். ஓம் யுவக மண்டலி போற்றிவோம். ஓம் ஆயிரம் தெல்கு அமர்ந்தாய் போற்றிவோம். ஓம் ஈஸ்வரி எந்தாய் போற்றிவோம். ஓம் ஞானத்து அரசியே போற்றிவோம். ஓம் ஞானாம்பிகையே போற்றிவோம். ஓம் நற்குணவதியே போற்றிவோம். ஓம் சற்குண நிதியே போற்றிவோம். ஓம் மதிக்கு விருந்தே போற்றிவோம். ஓம் மனதிற்கு மகிழ்வே போற்றிவோம். ஓம் ஓங்கார தாயே போற்றிவோம். ஓம் உலக நாயகியே போற்றிவோம். ஓம் ஏகமே அநேகமே போற்றிவோம். ஓம் என்றும் காப்பாய் போற்றிவோம். ஓம் எண்ணியது அளிப்பாய் போற்றிவோம். ஓம் அகத்தில் உதிப்பாய் போற்றிவோம். ஓம் மங்கள நாயகியே போற்றிவோம். ஓம் மணியே ஒளியே போற்றிவோம். ஓம் மந்திர தாயே போற்றிவோம். ஓம் எந்திர குருவே போற்றிவோம். ஓம் சத்திய வடிவே போற்றிவோம். ஓம் சாந்தி அளிப்பாய் போற்றிவோம். ஓம் சங்கடம் தவிர்ப்பாய் போற்றிவோம். ஓம் சருமறை பொருளே போற்றிவோம். ஓம் கருணை கடலே போற்றிவோம். ஓம் கருமனை களைவாய் போற்றிவோம். ஓம் கடற்கண்ணியே போற்றிவோம்.
ஓம் காவல் தெய்வமே போற்றிவோம். ஓம் காலத்தை வென்றாய் போற்றிவோம். ஓம் காமத்தை அழிப்பாய் போற்றிவோம். ஓம் சித்துக்கள் செய்வாய் போற்றிவோம். ஓம் செய்வினை எடுப்பாய் போற்றிவோம். ஓம் சிங்க பல்லாய் போற்றிவோம். ஓம் சிரிக்கும் பாலகி போற்றிவோம். ஓம் சினத்தை வெறுப்பாய் போற்றிவோம். ஓம் அச்சம் தவிர்ப்பாய் போற்றிவோம். ஓம் ஆனந்த வடிவே போற்றிவோம். ஓம் வேம்பினை ஆழ்வாய் போற்றிவோம். ஓம் வினையெல்லாம் தீர்ப்பாய் போற்றிவோம். புனிதவதியே போற்றிவோம். ஓம் பொற்றாமரையே போற்றிவோம். ஓம் பிடிசும் எடுப்பாய் போற்றிவோம். ஓம் பேய்களை விரட்டுவாய் போற்றிவோம். ஓம் சிங்கத்தில் அமர்ந்தாய் போற்றிவோம். ஓம் தீங்கனை களைவாய் போற்றிவோம். போக வடிவே போற்றிவோம். ஓம் யோக வடிவே போற்றிவோம். ஓம் வேக வடிவே போற்றிவோம். குழந்தை அமர்ந்தாய் போற்றிவோம். குறைகளை தீர்ப்பாய் போற்றிவோம். நல்லார்க்கு உதவுவாய் போற்றிவோம். நவநிதி அளிப்பாய் போற்றிவோம். மாற்றுக்கு ஓந்தாய் போற்றிவோம். ஓம் காட்சி தருவாய் போற்றிவோம். ஓம் நீதியை நாட்டுவாய் போற்றிவோம். ஓம் நிம்மதி தருவாய் போற்றிவோம். கற்பகதாயே போற்றிவோம். உன் அற்புதம் நல்வாய் போற்றிவோம். உன் அல்லதை களைவாய் போற்றிவோம். உன் சோமலை காப்பாய் போற்றிவோம். இசையின் இனிமையே போற்றிவோம். இதயத்தில் இருப்பாய் போற்றிவோம். ஐங்கரன் தாயே போற்றிவோம். ஐக்கியம் ஆனாய் போற்றிவோம். உன் நாக குடையாய் போற்றிவோம். ஓம் நாகல் அசைவாய் போற்றிவோம். உன் ஆண்மையின் ஆற்றலே போற்றிவோம். உன் பெண்மையின் மென்மையே போற்றிவோம். உள்நடிப்பாய் போற்றிவோம். உயிரடி தருவாய் போற்றிவோம். ஓம் பைரவி பஞ்சமி போற்றிவோம். ஓம் பூரணி காரணி போற்றிவோம். ஓம் மங்களை புங்களை போற்றிவோம். ஓம் மாரணி சூரணி போற்றிவோம். ஓம் மாதாங்கி வாராகி போற்றிவோம். ஓம் ஓங்காரி ஆங்காரி போற்றிவோம். மூங்காரி இங்காரி போற்றிவோம். ஓம் நிரந்தரி புரந்தரி போற்றிவோம். ஓம் சாம்பவி சங்கரி போற்றிவோம். ஓம் வாணி வேணி போற்றிவோம். ஓம் பத்ரகாளியே போற்றிவோம். ஓம் பம்பை உடுக்கையே போற்றிவோம். உன்னை வடிவே போற்றிவோம். ஓ தவமே போற்றிவோம். பெண்ணரசியே போற்றிவோம். விண்ணரசியே போற்றிவோம். திருமலை ஈவாய் போற்றிவோம். எம்மை ஆழ்வாய் போற்றி போற்றி. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். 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 ஓம் ஸ்ரீ மகாமங்கள பிரத்யங்கரா தேவி அதர்வணகாளி ரமுத்ரகாளி சின்னகவதனி சின்னகர்த்தனி நவரூபிணி ஐஸ்வர்ய தாரணி மகாகாளி மகாசக்தி மகா பிரத்யங்கரா பரிவேதனை கொள்வாயம்மா சார்ந்துருவாயம்மா. நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமை பொழுதும் என்னென்று நீங்காதான் வாழ்க, கோகழியாண்ட குருந்தாள் வாழ்க, ஆகமா என்ற நிற்பான் தாழ் வாழ்க. ஓம் சர்வேஸ்வராய நமோ நமக. சம்போ மகாதேவா போற்றி. தென்னாடுடைய இறைவா போற்றி. பாகமிருந்த ஆனாய் போற்றி. கைலமலையானே போற்றி போற்றி. அருணாசலேஸ்வரா போற்றி. அண்ணாமலை உண்ணாமலையே போற்றி. ஓம் நம சிவாய.